1000 ரூபா தரேன், 2000 ரூபா தரேன், மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன்னு சொல்கிறத விட இந்த மாதிரி கொடுமைகள் நடக்காதுன்னு ஒரு உறுதி கொடுங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் படித்து என்ன பண்ணோம், என்ன பிரயோஜனம்? இந்த கொடுமைகள். இப்போ ஒருத்தன் ஒரு வீட்டில் ஒரு தப்பு செய்கிறான், காவல்துறை என்ன பண்ணணும்? அவன் குற்றவாளினா அவனை பிடிச்சி தண்டனை கொடுக்கணும். வீட்டில் உள்ள சமையல் செஞ்சிட்டு இருக்கிற பெண்மணியை கூப்பிட்டு போய் துணிமணியெல்லாம் அவுத்து நிற்க வைக்கிறது, வீட்டில் உள்ள பிள்ளையை கூப்பிட்டு போய் அவமானப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது, கற்பழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் நடக்காதுன்னு நடக்கக்கூடாது. காவல்துறை வந்து குற்றவாளியை பிடிக்கணுமே தவிர குற்றவாளியில் உள்ள பெண்களையோ குழந்தைகளையோ தொடக்கூடாதுன்னு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமே கொண்டு வரணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனாலும் இப்போ சிறைச்சாலையில் பார்த்தீங்கன்னா, அந்த சிறை தண்டனைக்கு போயிட்டு வெளியில் வர்றவங்க பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு உள்ள பீடி விற்கிறாங்களாம், 3000 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறாங்களாம், ஓரமாக அசிங்கம்லாம் நடக்குதாம். இதெல்லாம் வந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க. சிறைச்சாலை இன்னும் 40-50 வருஷம் இப்படியே தான் போயிட்டுருக்கு, இனிமேல் இப்படி தான் போயிட்டுருக்குமா? அதெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு அரசியல்வாதிகளுக்கு தெரியக்கூடாதா? அந்த சிந்தனை அவர்களுக்கெல்லாம் வர்றதில்லை. ஒரே விஷயந்தான், நோட்டு ஓட்டு, இந்த ரெண்டை நோக்கி தான் அவங்களுடைய பயணமே இருந்துகிட்டு இருக்குது. அதாவது இதெல்லாமே நம்ம திரைப்படங்கள் வாயிலாக வெளியில் கொண்டு வரணுங்கிறதான் என்னுடைய ஆசை. நம்ம போய் ஒரு பேப்பரில் எழுதி இவங்க வாசலில் போய் நின்று ஒரு கோரிக்கையை கொடுத்தோம்னா ஆயிரம் ஆயிரம் பேப்பர் அங்கே இருக்கும், 1001வது இது இருக்கும். திரைப்படங்கள் வாயிலாக அந்த காலத்தில் எம்ஆர் ராதா அவர்கள் காலத்தில், கலைஞர் அவர்கள் காலத்துல எல்லாம் நாடகம் போட்டு மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை சொல்லுவாங்க. நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத இதன் மூலமாக சொல்லுவாங்க. அந்த நாடகங்களை பார்க்கறது மூலமாக மக்களுக்கு அந்த செய்தி போய் சேரும். இப்போ வந்து இந்த திரைப்படத்தின் மூலமாக நாட்டில் நடக்கிற இந்த அநியாயங்களை, அக்கிரமங்களை நம்ம ஒவ்வொன்றா எடுத்து சொல்லணும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதனால் இந்த சிறை சார்ந்த கோரிக்கையை நான் வைக்கலை. எல்லா அரசியல்வாதிகளுமே தமிழ் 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 மொழி தமிழ் மொழின்னு தான் 40-50 ஆண்டு காலமாக அரசியல் பண்ணுறோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கலாம். இப்போ ஈரோடுனா மஞ்சள், மதுரைனா மீனாட்சி அம்மன் கோயில், இன்னும் ஒரு சிறப்பு. தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னா நம்ம எதை சொல்லுவோம்?
விவசாயம் நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதை தாண்டி விவசாயம் எல்லா நாடுகள்லையும் இருக்குது, உலகம் பூரா விவசாயம் இருக்குது. அதை தாண்டி ஒரு விஷயம் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம். ஆனால் இந்த 40-50 ஆண்டு காலமாக இந்த அரசியல்வாதிகள் அது அவமானப்படுவதை, அசிங்கப்படுவதை வேடிக்கை தான் பார்த்தார்கள். இந்த பக்கம் தொலைக்காட்சியில் ஆபாசமாக உடையணிந்த ஒரு பெண்மணி, இந்த பக்கம் ஒன்றுமே படிக்காத ஒரு ஆள், கொச்சை கொச்சையாக இந்த அம்மா கேள்வி கேட்கும், இவர் அசிங்க அசிங்கமாக பதில் சொல்வார். இது என்னன்னு கேட்டால் இந்த ஆள் சித்த மருத்துவர்னு போட்டுக்குவார். அதாவது பல ஆண்டுகளாக 40-50 ஆண்டு காலமாக நிறைய வயது மூத்த வைத்தியர்கள்லாம் நிறைய கிராமங்களில் நல்ல சேவை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, நல்ல வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் பணம் படைத்தவர்கள், அரசியல்வாதிகளின் வலதுகை இடதுகை எல்லாம் தெரிந்தவர்கள்லாம் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து இந்த தமிழ் மருத்துவத்தை அவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க. இப்போ மக்கள், பொதுமக்கள் இந்த டிவியை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, என்னடா சித்த மருத்துவர்னு போட்டுக்கிறான், இவ்வளவு கேவலமாக அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், கொச்சையாக பேசுகிறான், ஆபாசமாக பேசிகிட்டு இருக்கிறான். இப்போ சித்த மருத்துவம்னா இப்போ இதுதான் போல சித்த மருத்துவம். அவங்க அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு தான் அப்படியே பேசுவாங்க. இது வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நான் சொல்கிறது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், 30-40 வருஷமாக சொல்கிறேன். அவங்களால இந்த மருத்துவத்தை விரும்பாமல் எல்லாமே அத்தனைக்குமே ஆங்கில மருத்துவங்கிற மாதிரி மக்கள் படையெடுக்க தொடங்கிட்டாங்க. இதுவும் ஒரு காரணம். இந்த அதாவது தமிழ் மருத்துவத்தை தமிழ் மொழி தமிழ் மொழின்னு பேசுகிறவங்க இந்த தமிழ் மருத்துவத்துக்கும் ஒரு வழி செய்யணும்னா, இப்போ ஒரு அரசியல்வாதி, ஏப்பா யார்ப்பா நீ இவ்வளோ அசிங்க அசிங்கமாக கொச்சை கொச்சையாக ஆபாசமாக பேசிகிட்டு இருக்கிற, அந்த பிள்ளை இவ்வளோ அசிங்கமாக ட்ரெஸ்ஸு போட்டிருக்கு, நீ யார் என்ன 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 அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? ஒத்த அரசியல்வாதி கேட்கலங்க. இதே விஷயத்த படிக்காத ஒரு நபர் ஆங்கில மருத்துவத்தை பற்றி டிவியில் உட்காந்துக்கிட்டு இந்த பேரஸ்டமால் அந்த ஓஃப்லைன் அப்படின்னு பேச முடியுமா? தமிழ் மருத்துவங்கிறதுனால ஒத்த அரசியல்வாதி கூட அக்கறை கிடையாது. பூரா அதாவது நான் சொல்கிறேங்க, அடித்து சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். முறையான தமிழ் மருத்துவத்தை சரியாக இந்த அரசு பயன்படுத்தினா நம்ம ஊர் மக்களையெல்லாம் உட்கார வச்சு சாப்பாடு போடலாம். வெளிநாட்டுக்காரன் பூரா இந்த மருத்துவத்துக்கு இங்கே வருவான், அவங்ககிட்ட கட்டணம் வாங்கலாம். இது வந்து நீங்கள் டாஸ்மாக் விற்கிறதுக்கு பதிலாக இதை சிறப்பாக செய்யுங்க. விஷயம் நிறைய இருக்குது. அது எதுவுமே மக்கள் இப்போ நம்புறதுக்கு தயாராக இல்லை. அது நேரம் வர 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 அதுக்கான நம்பிக்கை உருவாகும். அதுதான் என்னோடது. ஆனாலும் இந்த கோரிக்கை நான் வைக்கலைங்க. ஏன்னா இது வந்து இப்போ போய் வச்சாலும் நம்மளுக்கு அது நடக்காது. நம்ம இப்போ இதில் என்னென்னா, அடிக்கடி மாதம் மாதம் பத்திரிகையில் பார்க்குறோம், தன்னுடைய 2 குழந்தைகளை தூக்கி கிணத்துல தூக்கி போட்டுட்டு தாயும் குதித்து தற்கொலை. என்னன்னு கேட்டால் பசி, வறுமை, கடன், இதான். அந்த 2 குழந்தை தண்ணியில் உளுந்து அந்த ஒரு நிமிஷம் தவிக்கிற பொழுது அந்த காட்சி நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு பசினால வறுமையினால அந்த தாய் தன்னோட 2 குழந்தையை தூக்கி போட்டு தானும் குதித்து தற்கொலை பண்ணுற அளவுக்கு பசி கொடுமை இருக்குன்னா, போன 4-5 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கர்ப்பிணி பொண்ணு தன்னுடைய முதல் குழந்தையை தூக்கி கிணத்துல போட்டுட்டு அதுவும் குடிச்சு செத்து போச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இது வரைக்கும் 7 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. இந்த ஏழைகளுக்கு, இந்த ஏழை பெண்களுக்கு நீங்கள் அந்த 1000 ரூபா கொடுக்குறதெல்லாம் விட்டுருங்க. யாரெல்லாம் இந்த மனநிலையில் இருக்காங்க, என்ன ஒன்றும் வழி இல்லை, குழந்தைய காப்பாற்ற வழி இல்லையா, அம்மா அங்கே போங்கம்மா, அந்த அரசு இது இருக்குமா, போய் குழந்தைங்களை அங்கே சேர்த்து விட்டு நீங்கள் அங்கே இருந்து தொழிலை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அரசு ஒரு அமைப்பை உருவாக்கணும். குழந்தைகளை தூக்கி கிணற்றில் போட்டு தானும் குதித்து தற்கொலை செய்யக்கூடிய நிலைமையில் இந்த பெண்கள் இருக்கிற போது நம்ம இந்த 7 லட்சம் கோடியை வேற வேற விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. முதல்ல இந்த குழந்தைகள், இந்த தாய்மார்களுடைய நீங்கள் வந்து இந்த எல்லாருக்கும் 1000 2000 இது தேவையில்லை. யாருக்கு தேவை? பசி பட்டினி எல்லாம் சரியாயிடுச்சா, அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த திட்டத்துக்கு போங்க. அப்படியே பெரிய பெரிய லட்சம் கோடியில் திட்டம், அது திட்டம், இது திட்டம் இதெல்லாம் பண்ணுங்க. இதை செஞ்சுட்டு அதை செய்யுங்க. இதைத்தான் நம்ம வந்து இதில் கோரிக்கையாக வச்சுருக்கோம். இப்போ 70 வயதை கடந்த முதியவர்கள், 80 வயதை கடந்த முதியவர்கள் இன்னைக்கும் கை நடுக்கத்தோட கால் நடுக்கத்தோட அந்த இட்லி சுட்டு தான் பிழைக்கணுமா? பனைமரம் ஏறி தான் பிழைக்கணுமா? ஏங்க, ஒரு காலேஜில் ஃபஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் போனால் அவன் ஃபஸ்ட் இயர் வந்தவொடனே, ஏய் உனக்கு நான் சீனியரு, உட்காரு, அப்படி போ இப்படி போங்கிறாங்க. 70 வருஷமாக இந்த மண்ணை ஒழுங்கை காப்பாற்றினவங்கப்பா அவங்க. 70 75 மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த கடைசி காலத்தில் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கணுமா இல்லையா? நீ என்ன கட்டு போ, நாங்கள் இதை தான் நாங்கள் போடுற திட்டம் வேற. மக்களுக்கான, அதாவது இந்த குழந்தைகளும் வயது மூத்த அந்த 70 வயசு மற்றும் முதியவர்களும் பிரச்சனை இல்லாமல் வாழணும். அதுக்கான ஒரு நல்ல திட்டத்தை உருவாக்கணும். இந்த 2 கோரிக்கை தான் நம்ம படத்தில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து பள்ளிக்கூடம் நம்ம இப்போ காலையில் வர்ற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் மிகச் சிறப்பான திட்டம். இப்போ தமிழக முதல்வர் அவர்கள் இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி காலையிலையும் சாயந்தரமும், காலைல ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் பள்ளிக்கூடத்துக்கு வீட்டில இருந்து குழந்தைகள் கிளம்பும்போது 2 அரசு பேருந்து, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு 2 அரசு பேருந்து, குழந்தைங்கள அங்கேருந்து வீட்டில இருந்து கூப்பிட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விடணும். அதே மாதிரி சாயந்தரம் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு 2 அரசு பேருந்து பள்ளிக்கூடத்துலேருந்து சாயந்தரம் ஒரு கையில் ஒரு கடலை மிட்டாய் கொடுத்து வீட்டில் போய் இறக்கி விடணும். இது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு போகிற அந்த குழந்தைகளுக்கு என்னைக்கு நீங்கள் மாற்று வழி செய்ய போகிறீங்க? பொதுமக்கள்லாம் இடத்த ஆக்கிரமிச்சிடுறாங்க. பள்ளிக்கூட வாசலில் வந்து குழந்தைங்க நிற்கிது, பையோட சுமந்துக்கிட்டு நிற்கிது. இந்த கூட்டத்தில் அவங்க அந்த குழந்தைங்க எப்படி இதில் ஏறி பயணிக்கும்? நீங்கள் இலவச பஸ் பாஸ் கொடுக்குறீங்க சரிதான், அவங்களுக்குன்னு ஒரு தனியாக 2 பேருந்தை கொடுத்தா எத்தனை கோடி ஆயிர போகுது? தாய்மார்களோட மனநிலையை பாருங்க. காலையில் வீட்டு வாசலில் பேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு சாயந்தரம் வீட்டில் வந்து கடலை மிட்டாயோட குழந்தைகளை இறக்கி விட்டா அந்த தாய்மார்களோட மனநிலையை பாருங்க. இதுதான் நாங்கள் வேணும். மாதத்துக்கு 1000 ரூபா கொடுக்குறதுல ஒன்றும் இது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு கோரிக்கை தான் நம்ம வந்து நம்ம படத்தில் வச்சுருக்கிறோம். அது தமிழக முதல்வருக்கு கோரிக்கை அப்படின்னே அதில் ஓப்பனாகவே நம்ம பேசியிருக்கோம். அது அவர்கள் இந்த படத்து ரிலீஸ் ஆன பிறகு ஜனவரி 25 நம்ம திட்டம் போட்டிருக்கோம், அதில் வந்துடும். இந்த கோரிக்கையை தான் நம்ம அதில் வச்சுருக்கிறோம். இப்போ இந்த திரைப்படத்தை தாண்டி நான் இப்போ இது நான் தப்பாக பேசினா நீங்கள் நிறைய நேரம் பேசுகிறேன், அதை நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா நம்மளாம் சாமானியமான ஆட்கள்னாலாம் இந்த மாதிரி மேடையெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ இந்த கொரோனான்னு ஒரு விஷயம் 7-8 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு வைரஸ் காய்ச்சல், 7-8 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உலகம் முழுக்க சிக்கன் குனியான்னு வந்துச்சு. அப்புறம் ஒரு 7-8 வருஷம் கழிச்சு டெங்குன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 7-8 வருஷம் கழிச்சு இப்போ கொரோனான்னு வந்துச்சு. இன்னும் வரும்னு தெளிவாகவே சொல்கிறாங்க. ஐநாவும் உலக சுகாதார அமைப்பும் தெளிவாக சொல்கிறான், கண்டிப்பாக வருது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம போன தடவை மிகப்பெரிய ஆபத்தை நம்ம சந்தித்தோம், கொஞ்சம் மீண்டு வந்திருக்கிறோம். ஆனால் அதுக்கான திரும்ப வந்தால் எல்லோரும் இதிலிருந்து முழுமையாக மீண்டு வரணும், தப்பிக்கிறதுக்கு என்ன வழி வச்சுருக்கோம்? இதே ஐசி வார்டு, இதே ஏசி ரூமு, இதே காலேஜில் கொண்டு போய் எல்லாம் அடைச்சி வச்சு இதே வழியை தான் செய்யணுமா? அதுக்கான மாற்று திட்டம் நீங்கள் என்ன தீட்டு வச்சுருக்கீங்க?
5394 பேஷண்ட்டை நான் பார்த்தேன். அதோட கொரோனாவுடைய முழு விஷயத்தை நம்ம நேரில் கண்ணில் பார்த்துருக்கோம். அதுக்கு மெயினாக என்ன, முக்கியமாக என்ன தேவைப்படுது தெரியுமா? மருந்தா, மாத்திரையா, ஊசியா? கிடையாது. மருத்துவர்களா, செவிலியர்களா? கிடையாது. அதெல்லாம் வேணும். ஆனால் அதெல்லாம் விட கொரோனா நோயாளிகளுக்கு, நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது நோயாளிகளின் உதவியாளர்கள், இதுதான் ரொம்ப முக்கியம். அரசு அதிகாரிகளே நல்லா பாருங்க. அந்த கொரோனா நோயாளிகள் அந்த இருந்த இருக்கையிலேயே, அந்த படுக்கையிலேயே சிறுநீர் மலம் கழிக்கிற சூழ்நிலை தான் இருக்கணும். அவர்கள் நடந்து கழிப்பறைக்கு போனால் நுரையீரல் வெகுவாக பாதிக்கப்பட்டு ஆக்சிஜன் குறையும். இதுதான் நம்ம கண்ணால் பார்த்தது. நம்ம கல்லூரியிலெல்லாம், ஜவஹர் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா படுக்கை அறை இங்கே இருக்கும், காலேஜோடைய அந்த பாத்ரூம் உங்களுக்கு தெரியும், அந்த கடைசியில் இருக்கும். இங்கேருந்து நோயாளி அங்கே நடந்து போயிட்டு வர்றதுக்குள்ளே ஆக்சிஜன் டவுன் ஆயிரும். நீங்கள் நல்ல மருத்துவர்கள், செவிலியர்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அவங்க உண்மையை சொல்லுவாங்க. படுக்கையிலிருந்து கழிவறைக்கு போயிட்டு வரும்போதே இறந்து போனவர்கள் நிறைய பேர், கழிவறையிலே இறந்து போனவர்கள் நிறைய பேர். அதனால அடுத்து ஒரு ஆபத்து தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது, தமிழ்நாட்டில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லா விஷயத்தையும் நம்ம ஒருங்கிணைக்கணும்னு நான் சொல்கிறேன். அதாவது தடுப்பூசி போடு, தடுப்பூசி போடு, தடுப்பூசி போடுன்னு சொன்னீங்க, எல்லாரும் போட்டோம். அடுத்து இன்னொரு ரெண்டாவது தடுப்பூசி நீங்கள், அப்புறம் பூஸ்டர் நீங்கள், அப்புறம் ஏதோ மாஸ்டர்னு ஏதோ சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே போனால் அதை விட திடீர்னு அவன் கம்பெனிக்காரன் வந்து இப்போ நிறுத்துங்கப்பா, இதில் ஏதோ சிக்கல் இருக்குது, போடாதீங்கிறான். எப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம். அந்த மாதிரி விஷயங்களை நம்புங்க. அறிவியல் பூர்வமாக அவங்க செய்கிறாங்க, சரிதான். ஆனாலும் நம்மளுடைய மண் சார்ந்த இந்த மருத்துவத்தை மங்கி போக செய்யாதீர்கள். இந்த விஷயத்தையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்கள். கொரோனா நோயாளிகளுக்கு நீங்கள் உடனே அங்கே அப்படியே பரவுதுன்னு செய்தி வந்தோன்னா ஆக்சிஜன் ரெடியா, பெட்டெல்லாம் ரெடியா, அதெல்லாம் விட முக்கியமானது என்ன தெரியுமா? நல்ல காற்றோட்டம்.
சுற்றி மரம் செடி கொடியெல்லாம் இருக்கணும். ஜன்னலை திறந்தால் சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கணும், சூரிய ஒளி உள்ளே வரணும். அந்த நோயாளிக்கு ஒரு 10 அடி தள்ளி இன்னொரு படுக்கை, இன்னொரு நோயாளி, இந்த பக்கம் 10 அடி தள்ளி ஒரு நோயாளி. அவங்க என்னப்பா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படி பேசிக்கணும். 5 நோயாளிகளுக்கு ஒரு கழிப்பறை நடுவில் இருக்கணும். அந்த கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு ஒரு நபர் தனியாக இருக்கணும். இந்த நோயாளிக்கு 5 நோயாளிக்கு ஒரு உதவியாளர் இருக்கணும். அந்த உதவியாளருக்கு இரக்க குணம் இருக்கணும், நல்ல மனசு இருக்கணும். அந்த சிறுநீர் மலத்தை அந்த அந்த டயப்பரை அதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டு இவரை சுத்தம் செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் கொண்ட இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம கொரோனா வார்டுலாம் அந்த மாதிரி இளைஞர்கள் பெண்கள்லாம் அதில் வேலை செஞ்சாங்க. அந்த மாதிரியான ஆட்களை நோயாளிகளின் உதவியாளர்கள் என்ற பணியை தயவு செய்து உருவாக்குங்கள். அதுதான் எல்லோரையும் காப்பாற்றும். நீங்கள் போடுற தடுப்பூசி, மாத்திரை, மருந்து இதெல்லாம் சரிதான், தப்புன்னு சொல்லலை. அதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்தில் முக்கியமானது நோயாளிகளின் உதவியாளர்கள். வா ஒன்றும் இல்லை, தைரியமாறு, நாளைக்கு சரியாக போயிடும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு உதவியாளர் வேணும். சாப்பாடை எடுத்து கொடுக்கணும், இல்லை ஊட்டி விடணும். படுத்தே இருந்தால் 7 நாளில் அந்த வைரஸுடைய தாக்கம் குறைய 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 நுரையீரல் தொற்று அதிகமாகாது. அவர்கள் எந்திரித்து உட்கார்ந்தாலோ நடந்தாலோ அந்த தொற்று அதிகமாகுது, நுரையீரல் பாதிப்பு அதிகமாகுது, ஆக்சிஜன் குறையுது. இதுதான் நடந்த உண்மை. இதை வந்து பொதுமக்களுக்கு சொல்லியிருந்தாலே அந்த நோயாளிகள் சில விஷயங்களை கடைபிடித்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்திருக்க முடியும். இதெல்லாம் வந்து இப்போ நம்ம அரசியல்வாதிகள், நம்மளுடைய அரசு அதிகாரிகள் இந்த விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு விஷயங்கள் வருகிற பொழுது இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கினால் அங்கேயே ஆக்சிஜன் இருக்கணும், அங்கேயே ஆங்கில மருத்துவர் இருக்கணும், அங்கேயே நல்ல உணவு கிடைக்கணும், அங்கேயே நம்ம இயற்கை விஷயங்கள் நம்ம சித்த மருத்துவ மருந்துகள்லாம் இருக்கணும். எல்லாமே கலந்து சூழ்நிலைகளை பார்த்து ஒரு நோயாளியின் நிலைமையை பார்த்து அதுக்கான வைத்தியத்தை செய்கிற பொழுது தமிழ்நாட்டை உலகம் திரும்பி பார்க்கும். இதுதான் உண்மை. அதனால் நான் வந்து திரைத்துறைக்கு வந்தது ஏதாவது ஒரு மக்களுக்கான நம்ம சமுதாயத்தில் கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த திரைப்படத்தின் மூலமாக நம்ம சொல்லணும். இதுதான் என்னுடைய நோக்கம். அதுக்கு தான் திரைப்படத்துக்கு வந்தோம். அதை ஓரளவு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.